தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தெய்வீக ஆற்றலுக்கான தலைப்பு உபத்திரவத்தில் நம்பிக்கை. நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர். ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் என்று தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தால் அபிஷேகம் பண்ணினார். எபிரேயர் ஒன்று ஒன்பது. சில வருடங்களுக்கு முன்பதாக சிரியாவில் உள்நாட்டு போர் வெடிக்கும்போது ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். அப்போது பல அமைப்புகள் உதவி செய்ய முன்வந்தார்கள். ஆனால் ஒவ்வொரு தன்னார்வலர்களும் தங்களிடத்தில் எவ்வளோ பொருள் இருந்ததோ அவ்வளோதான் சேவை செய்ய முடிந்தது. ஆனாலும் தேவை மிக அதிகமாக இருந்தது என்று தங்களால் உதவி செய்ய முடியல என்று அவர்கள் விரக்தி அடைந்தாங்க. தேவன் தம் பிள்ளைகள் வேதனை அடையும்போது, துன்பங்கள் மத்தியில் கஷ்டப்படும் போது இதைவிட மேலாய் வேதனை அடைகிறார் என்று நாம் எளிதில் மறந்திட முடியாது. இறந்த ஒரு நபரின் கல்லறையில் தேவன் கண்ணீர் விட்டார் என்று வேதாகமத்தில் நாம் பார்க்கிறோம். இந்த எல்லா துன்பங்களுக்கும் காரணமான அக்கிரமத்தை தேவன் வெறுக்கிறார் என்று எபிரேயர் ஒன்று ஒன்பதில் நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்கும் சாத்தானுக்கும் நடக்கின்ற போரை குறித்து அறியாத மக்கள் தேவன் தான் இந்த எல்லா உபத்திரவங்களுக்கும் காரணம் என்று நினைக்கலாம். ஆனால் பாவத்திற்கும் அதன் விளைவாக வரும் துன்பத்திற்கும் சாத்தானே பொறுப்பு என்று மத்தேயு பதிமூணு இருபத்தி எட்டில் நாம் பார்க்கிறோம். கோதுமை களைகளை பற்றின உவமையை கிறிஸ்து போதித்தார். சாத்தானை பின்பற்றுகின்றவர்கள் கோதுமை வயலில் சாத்தானாக எதிரி விதைத்த களைகளை போல் என்றவர்கள் என்று இயேசு விளக்கினார். இதனால் இந்த உலகத்திற்கு துன்பம் கொண்டு வரும் எதிரி சாத்தான் என்று நாம் பார்க்கிறோம். உலகத்தில் நடக்கின்ற தீமைகளுக்கு பிசாசை குறை கூறுவது எளிதாயிருந்தாலும் அதில் உள்ள உபத்திரவத்தையும் வலியையும் அனுபவிப்பது அவ்வளோ எளிதல்ல. இயேசுவின் மரணம் உண்மையான வேதனை என்னவென்று நமக்கு துல்லியமாக விவரிக்கின்றது. இப்பொழுதே நியாயம் வேண்டும் என்று பலர் கேட்டாலும், ஆனால் கிறிஸ்து அவருடையவர்களை காத்து கொண்டிருக்கும்படி கேட்டுக்கொள்கிறார். களைகளை பிடுங்கும் போது நீங்கள் கோதுமையை கூட வேரோடு பிடுங்காதபடிக்கு இரண்டையும் அறுப்பு மட்டும் வளர விடுங்கள் என்றார். மத்தேயு பதிமூணு இருபத்தி ஒன்பது. இதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்கிறோம் என்றால், இந்த பாவ உலகத்தில் நாம் இருக்கும் வரை துன்பம் உண்டு. ஆனால் இந்த துன்பத்தில் நாம் தனியாக இல்லை. இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். மற்றும் இந்த துன்பம் வெகுநாள் இருக்க போவதில்லை. இந்த துன்பம் சீக்கிரமாய் முடிய போகின்றது. துன்பத்தின் வழியாய் அவருடைய அன்பை காட்டின தேவனுடைய நீதியின் நம்பிக்கை தான் அறுப்பு என்று பார்க்கிறோம். இந்த அறுப்பில் நாம் பாவமான களையாய் இல்லாமல் தேவனுடைய வார்த்தையால் விதைக்கப்பட்ட கோதுமையாய் இருப்போம். இன்றைய மருத்துவ குறிப்புக்காக பீட்ரூட் கீரையை குறித்து பார்க்கலாம். இது ஒரு ஆன்டி டிப்ரெசன்ட், அதாவது மன அழுத்தத்திற்கு எதிரான ஒரு மருந்து என்று பார்க்கிறோம். இந்த பீட்ரூட் கீரை நம் நரம்புகளை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்கின்றது. வைரஸ் மற்றும் பாக்டீரியாவை எதிர்த்து போராட இந்த கீரை நமக்கு உதவி செய்கின்றது. இந்த கீரை உடம்பு வீக்கத்தை குறைக்கின்றது மற்றும் பெண்களோட ஆரோக்கியத்திற்கு இந்த கீரை மிகவும் நல்லது. தேவன் தந்த இந்த நன்மைகளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். தேவன் நம் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.